இது வந்து நம்ம லாஸ்ட்டாக அரைச்சது, லாஸ்ட்டாக இருந்தது. ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டாக போட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து மூணாவது ஷிஃப்ட்டு அரைச்சிருக்கேன் பாருங்கள். முதல் ஷிஃப்ட் வந்து போட்டு ஒரு தண்ணியில் போட்டு, அடுத்து இந்த ஐஸ் வாட்டர் ரெண்டாவது ஐஸ் வாட்டரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்த வெண்ணெய் இது பாருங்கள். நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து மூணாவது கொஞ்சம் இருந்தது, அதையும் போட்டு இங்கே பாருங்கள். இந்த ஜாரில் போட்டால் உங்களுக்கு நல்லா வெண்ணெய் திரண்டு வருது. நல்லா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு பாலாடை அந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போடும்போது நல்லா திரண்டு வருது. யாருக்காவது வெண்ணெய் திரண்டு வரல, மிக்சியில் போட்டு போட்டு இங்கே ரொம்ப ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு வரல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நார்மல் ஜாரில் போட்டிங்கன்னா வரவே மாட்டேங்குது. நானும் நிறைய ட்ரை பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜூஸர் ஜாரில் போடும்போது நல்லா வருது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இந்த இல்லை இந்த அளவு வந்து இதையும் எடுத்து இந்த தண்ணியிலே போட்டு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த மோரை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது குடிக்கும்போது. இது உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பாலாடையில் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம நைட்டு வைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மோர், நல்லா என்ன சொல்கிறது, ஒரு திக்காக தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் குடிக்கும்போது ஒரு திக்கான தயிரை வந்து நம்ம அடித்து குடித்தோம்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இதை வேஸ்ட்டு பண்ணாமல் இதை என்ன பண்ணுங்கள், இருக்கிற இன்னும் அந்த கொஞ்சம் நஞ்சம் கொஞ்சம் வெண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக வடிகட்டி கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதை வந்து நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட நீங்கள் மோர் அடித்து அடித்து குடிங்களேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே நல்லா டம்ளர்லேயே நல்லா ஆற்றிட்டு இதை குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இந்த தண்ணி தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். இந்த மோர் வந்து நமக்கு வேஸ்ட்டே ஆகாது, நல்லாயிருக்கும். இதை குடிக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளும் வெண்ணெய் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் போராட்டத்தில் இன்றைக்கி நம்மளும் வெண்ணெய் எடுத்துட்டோம். இனி அடுத்து நெய் உருக்கிட்டு அந்த வீடியோ போடுறேன்.